இனிய வணக்கம். சர்வாதிகாரத்தின் கையில் அதிகாரம் இருந்தால் அந்த அதிகாரம் என்ன செய்யும் என்பதை நடக்கின்ற காட்சிகள், நடைபெற்று கொண்டிருக்கின்ற நடைமுறைகள் நமக்கு தெல்ல தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. அநீதியை எதிர்த்து நியாயத்திற்கு ஆதரவாக எவ்வளவு வலிமை மிக்கவர்களாக இருந்தாலும் அவர்கள் போராடினால் அந்த போராட்டம் சர்வாதிகாரத்தால் அடக்கி ஒடுக்கப்படும். அதையும் மீறி போராடினால், அந்த நெஞ்சுரத்தோடு போராடினால், அந்த நேரத்தில் சர்வாதிகாரம் பணிந்தது போல் தோன்றினாலும் தக்க சமயம் ஒருவரை பார்த்திருந்து அந்த நீதிக்கு ஆதரவாக சதுரு சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடியவர்களை பழிவாங்கிவிடும், தலைக்குனிய வைத்துவிடும் என்பதை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. ஏன் நான் இதை வந்து இந்த சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு கோழி முட்டை, சாதாரண கோழி முட்டை இருக்குல்ல, இந்த கோழி முட்டையை அரசாங்க கோழி முட்டையா இருந்ததுன்னா ஒரு எளிய மனிதன் வீட்டில் இருக்கிற அம்மி மட்டும் இல்லை, அவன் வலிமையான மனிதனாக இருந்தாலும் அவன் வீட்டில் இருக்கிற அம்மிக்கல்லையும் உடைச்சிரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ உள்ளபடியாக கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைச்சிரும்னா உடைக்க முடியாது. ஆனால் அதிகாரத்தினுடைய வலிமையை எடுத்துக்க, கோழி முட்டை அப்படி லேசாக தட்டுனா பொட்டுன்னு போயிடும். ஆனால் அம்மிக்கல் அப்படி இல்லை, மிக மிக உறுதியானது அம்மிக்கல். அந்த அம்மிக்கல்லையே வந்து ஒரு கோழி முட்டை உடைச்சிரும்னா அந்த அதிகாரத்துடைய வலிமையை காட்டுறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. அதை பாருதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஒரு இந்தியாவே வந்து ஒரு மகிழ்ச்சி கடல்ல திளைச்சிட்டு இருந்தது. நம்ம வந்து தங்கப்பதக்கம் உலக இதில் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் போகிறோம்னு சொல்லி வாங்க போகிறோம்னு சொல்லி த மகிழ்ச்சி கடலில் திளைச்சிட்டு இருந்தது. தகுதி அதாவதுங்க, ஒரு விளையாட்டு வீரர் முதல் நிலையை கடந்து ரெண்டாம் நிலையை கடந்து முதல்ல ஜெயிச்சு ரெண்டாவதுல ஜெயிச்சு மூணாவதுல வந்து இறுதி போட்டிக்கு போகும்போது அது தகுதி இழக்கிறார்னா எப்படி, விதி மீறி தகுதி இழக்கிறார்னா எப்படி, எந்த விதி மீறினார், ஏதாவது தவறான நடைமுறைகளை கடைபிடிச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. வெறும் நூறு கிராம் எடை. அந்த எடையால் முதல் நாள் வரைக்கும் அந்த த எடை சரியாக இருந்தது. மறுநாள் எப்படி அவங்களுக்கு ரெண்டு கிலோ கூட போச்சு, அந்த ரெண்டு கிலோ குறைச்சிக்கிறதுக்கு எனக்கு என்ன கஷ்டப்பட்டாங்க, இதெல்லாம் என்ன, இதில் நடந்த பின்னணி என்ன, பல பேர் இதை பற்றி இந்த பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரு எளிய மனிதனா இந்த விளையாட்டுலாம் வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியுமா ஒழிஞ்சு அந்த அளவுக்கு ஆய்வு பண்ண தெரியாது. எளித மனிதனா நான் கேட்கறது, முதல் நாள் போட்டியில் எப்படி கலந்துக்கிட்டாங்க, ரெண்டாம் நாள் போட்டியில் கலந்துட்டாங்க, திடீர்னு மூணாம் நாள் எப்படி வந்து அவங்களுக்கு ரெண்டு கிலோ எடை ஏறும், இது ஒரு பெருத்த சந்தேகம். ஏன்னா அவங்க உணவு சாப்பிட்றதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் கட்டுப்பாட்டில் கிடையாது. உணவு சாப்பிட்றதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிற அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறவர் இருப்பார், உணவு நிபுணர், உணவு கொடுக்குற நிபுணர் இருப்பார், மருத்துவர் இருப்பார், அவர் மேலாளர் இருப்பார். இது மாதிரி பல பேர் அவருக்கு வந்து இது கொடுத்து கொடுத்து இருப்பாங்க, பக்கத்தில் இருப்பாங்க. அவங்க சொல்கிறத அவங்க செய்யணும். ஆனால் அவங்க சாதிக்கணும்னு நினச்சிட்டு போன ஒரு சாதனை வந்து அவங்களுடைய நேர்மையான குணத்தால், நெஞ்சு உறுதியால், நீதிக்கு ஆதரவாக போராடியதால் அந்த பதக்கத்தில் போட்டியில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் பழிவாங்கப்பட்டிருக்கிறாகவே பலரும் பேசுகிறார்கள், பேசப்படுகிறது, நம்பப்படுகிறது. எனவே ஒரு நடுநிலையான உச்சபட்ச நீதி கிடைக்கக்கூடிய அளவுக்கு நடுநிலையானவர்களை கொண்டு இப்பொழுது இருக்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைத்து இதற்கு யார் காரணம் என்று விசாரணை செய்தால் உண்மை அம்பலத்துக்கு வரும். வேறு பெ பெயரளவுக்கு வந்து வேற விசாரணை கமிஷன்லாம் அமைச்சிங்கன்னா எந்த நிகழ்ச்சியும் வந்து வெளியில் வராது. ஏன் வந்து வராதுன்னு கேட்டால், இந்த அம்மா, இந்த இந்த பெண் வீராங்கனை இந்த அரசாங்கத்தை எதிர்த்து, ஒரு அந்த சம்மேளனத்துடைய தலைவரை எதிர்த்து போராட்டம் நடத்திய போராட்டம் வந்து கணக்கிட முடியாதது. அதனால் வந்து எளியப்பட்டவரின் எளியவர்களின் குரல் என்னதான் வலிமையாக இருந்தாலும் அவர்களுடைய குரல் வந்து சர்வாதிகாரத்துக்கு எதிராக வந்து இப்போ கிளப்பு எழுப்பினோம்னா அது அடக்கி ஒடுக்கப்படுக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. அந்த நிலை மாற வேண்டும் என்று விரும்புகிறேன். மாறுமா என்று காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.